Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ஒரு அற்புதமான தகவல். ஸோ இன்றைய தினம் பார்த்திங்கன்னா தேதி 10/10/2025. ஒரு ஏஞ்சல் டே அப்படின்றது இன்னைக்கு ஒரு லக்கியான டே எல்லாருக்குமே சரி. நான் சொல்லுகின்ற ஒரே ஒரு சூட்சமத்தை மட்டும் இன்னைக்கு பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் வந்து நடக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத இப்போ பார்ப்போமா? முதல்ல வந்து ஒரு வெள்ளை காகிதமும் ஒரு பேனாவும் எடுத்துக்கோங்க. அந்த ரைட்டிங் பென் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறம் மட்டும் இல்லாமல் இருக்கணும், வேறு எந்த நிறமாக இருந்தாலும் சரி. ஸோ என்ன செய்யணும், இன்று இரவு, அதாவது இன்னைக்கு அக்டோபர் 10ஆம் தேதி இன்று இரவு 10 மணியிலிருந்து 10:59 வரைக்கும் நீங்கள் இந்த சூட்சமத்தை செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறை முன்னாடி போய் உட்காந்துக்கோங்க. கரெக்டாக வந்து மனதார வேண்டிக்கோங்க. 10 மணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா, எதற்காக இப்போ இங்கே அமர்ந்திருக்கீங்க, உங்களுடைய பர்டிகுலரான வேண்டுதல் என்ன, கடன் பிரச்சனையிலேருந்து மீளணும், இல்லை எனக்கு இந்த வீடு விற்கணும், இல்லை எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை எனக்கு அந்த நாட்டில் நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை திருமணம் நடக்கணும், எதுவாக இருந்தாலும் சரி மனதார வேண்டிட்டு கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 10:10 இரவு ஆகும் பொழுது உங்களுடைய பேப்பரில் 10.10 அப்படின்னு எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, சப்போஸ் எனக்கு இந்த ஜெர்மனியில் எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது நடந்தது போல் நேர்மறையாக மட்டும்தான் அந்த காகிதத்தில் நீங்கள் எழுதணும், சரிங்களா? ஸோ அது எப்படி எழுதணும்? 10.10 மணி இரவு, இன்று இரவு அந்த டைம் ஆயிடுச்சு, உடனே பேப்பர் எடுத்து 10.10ன்னு எழுதிட்டு கீழே உங்கள் வேண்டுதல், எனக்கு ஜெர்மனியில் வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதணும். இதை வந்து 27 முறை நீங்கள் எழுதணும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக 10:59 முன்னாடியே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க 27 டைம்ஸ் எழுதுறதுக்கு. ஸோ முடிச்சுட்டு அந்த பேப்பரை மடித்து உங்கள் வீட்டு பூஜை அறை பின்னாடி சுவாமி படத்துக்கு பின்னாடி வச்சுருங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நிறைவேறின பிறகு அந்த காகிதத்தை எடுத்து எரிச்சிட்டு நீங்கள் அந்த தூளை வந்து ஓடுகின்ற நீர்நிலைகளில் கரைத்து விடலாம். ஸோ இந்த மாதிரி இன்று இரவு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய என்ன வேண்டுதலோ அது நடந்துருச்சு அப்படின்னு எழுதுங்க. சப்போஸ் உங்களுக்கு கடன் 10 லட்சம் இருக்குது அப்படின்னா, எனக்கு இன்னைக்கு 10 லட்சம் கைக்கு வந்துருச்சு பணம், நான் கடன் அடைச்சிட்டேன் அப்படின்னு எழுதுங்க. ஸோ இதுதான் சூட்சமே. இந்த இரவு 10:10 மணியை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை அதிகமாக பகிருங்க, எல்லாருக்கும் போய் இந்த தகவல் சேரட்டும். எவ்வளோ சீக்கிரம் பகிர முடியுமோ பகிருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தும் இன்றிரவு 10:10க்கு, சரிங்களா? இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.